போறோம். சீக்கிரமாய் குடத்திலே தண்ணீரை கொண்டு வந்து ஊற்றினாள். யார் அவ? ரெபேக்கா. அப்பா, இந்த சம்பவம் மட்டும் உங்களுக்கு ஞாபகம், அடிக்கடி கல்யாணம் நடத்துறீங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரத்துல இந்த ரெபேக்கா லேட் பண்ணாளா? சிலர்லாம் அந்த பிள்ளைங்க உள்ள போவோம், தோத்திரமானோம், தோத்திரம் பண்ணிட்டு உள்ள போவோம், திரும்பியே வராது. நம்ம பாட்டு காத்து கிடப்போம், ஃபேன் எந்த சுவிட்சுனே தெரியாது. தேவ பிள்ளைகளே, அவள் என்ன செய்யறாங்க? சீக்கிரத்துல போய், நம்ம தமிழுடைய கல்ச்சர் உடனே வந்ததை என்ன சொன்ன கொடுக்கணுங்க? ஆமா, வரவர்களை வரவேற்கணும், அவங்களுக்கு ஆமா தண்ணீர் கொடுக்கணும். இதுதான் கலாச்சாரம். இந்த ரெபேக்காள் என்ன செய்கிறாள்? அந்த அயலகத்தானை அவன் யார் என்று தெரியாது, அவனுக்கும் ஒட்டகத்திற்கும் தண்ணீர் வார்த்தால் அந்த நற்கிரியை கண்டு கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். எபேசியர் 2:10 இப்படி சொல்லுகிறது. வேகமா வாசிங்க, டக் டக்குன்னு வாசிங்க. எபேசியர் 2:10. நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக ஆயத்தம் பண்ணினார். நல்லா கவனிங்க, நம்ம எதுக்காக நம்மளை சிருஷ்டித்தாராம்? அவருடைய செய்கையை மாறும்படி. ஆண்டவருடைய செய்கை என்ன? அப்போஸ்தலர் வாசிக்கிறோம், 10:38 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே தேவன் அபிஷேகம் பண்ணினார். அந்நிய பாஷை பேசி கையை தட்டி குதிக்கிறதுக்கு இல்ல, என்ன செஞ்சாருங்க? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். கிறிஸ்டியானிட்டின்னு சொன்னா நற்கிரியை தான் வெளியே தெரியும். கைகளை தட்டி கர்த்தருக்கு சோதரம் பண்ணுங்க. மிஷினரிமார்கள் அதை செய்தாங்க. நீங்களும் நானும் நற்கிரியை செய்ய வேண்டும். ஆகவே இந்த பெண்ணிடத்தில் இருந்த அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி அவரிடத்தில் காணப்பட்டது. நற்கிரியை செய்கிற அந்த குணம் அவரிடத்தில் இருந்ததுனாலே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையை அவள் பாராட்டு பெற்றாள். அந்த குணசாலியான பெண் செய்த அந்த செயல் எஜமானாகிய ஈசாக்குக்கு மனைவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். என் அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆத்தும மணவாளன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு ஏற்ற மணவாளி சோம்பேறிங்க கிடையாது. நற்கிரியை செய்கிறவர்கள் தான் அவருடைய மணவாட்டி. கிறிஸ்து இயேசுவிலே சிந்தை உங்களை இருக்கட்டும். கிறிஸ்து இயேசு எப்படி செய்தார் அதே போல் நீங்களும் செய்ய வேண்டும்.